அருமையா பயன்படுத்துனாங்கப்பா. ஒண்ணு கூட அவங்க வேஸ்ட் பண்ணல. ரொம்ப அருமையா இருந்தது, சந்தோஷமா இருந்தது. அதை இந்த நேரத்துல மீண்டும் அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, நம்ம குழந்தைகளுக்கு மரக்கன்றுகள், ஆஹ் விளையாட்டு பொருள்கள் இதெல்லாம் தருவதற்கு ஆர்வமாக ரெண்டு நாளைக்கு முன்னே வந்து சொன்னாங்க, நாங்கள் கொடுக்கலாம் என்று வந்து நான் ரொம்ப சந்தோஷமான வரவேற்றிருக்கிறோம். நம்முடைய ஊர் மக்கள், நம்முடைய எஸ்எம்சி, நம்ம எல்லாருடைய சார்பாகவும் தம்பியர் முன்ன வாங்க, முன்னால வாங்க. இந்த நேரத்துல நம்முடைய நன்றியையும் அன்பையும் இந்த குடியரசு தின விழா வாழ்த்தையும் நீங்களே இப்ப வந்து சொல்லுங்க. ரெண்டு வார்த்தை, எப்படி குழந்தைகள் இருக்கணும், படிக்கணும், எப்படி முன்னேறணும்.
மைக்ல பேச வேணாம். இல்ல மைக்ல நம்மளுக்கு ஆகஸ்ட் பதினஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல சுதந்திரம் கிடைச்சிச்சு. நம்மளுக்கு சுதந்திரம் கிடைச்சிருந்தாலும் ஆங்கிலேயர்களோட சட்ட அரசியலமைப்பு சட்டங்கள் மட்டுமே இருந்துச்சு. ஆ- ஆங்கிலேயோட அரசியலமைப்பு சட்டம் மட்டும் தான் இருந்துச்சு. டாக்டர் அம்பேத்கர் அவர்களால் ஒரு அர ஒரு சட்டம் மசோதா கூடி அந்த சட்டத்தை திருத்தி கொண்டு வந்தார். ஆங்கிலேயர் சட்டம் இல்லாம இந்திய மக்களுக்காக சட்டத்தை கொண்டு வந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல சுதந்திரம் கிடைச்சாலும் அந்த சட்டங்களை நம்மளுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல கொண்டு வந்தாரு. அந்த நாளை தான் நம்ம குடியரசு தின நாளாக கொண்டாடுறோம். நம்ம கல்வி எல்லாத்துக்கும், படிப்பறிவு எல்லாத்துக்குமே இருக்கு. நம்ம சிந்தனைகள் கரெக்டா இருந்தா நம்ம எல்லாருமே நல்லா படிக்கலாம். நம்ம சிந்தனைகள் கொஞ்சம் தெளிவில்லாம போனாதான் நம்மளால படிக்க முடியாது. அதனால எல்லாத்தாலையும் படிக்க முடியும். நல்லா படிக்கலாம். நல்லா படிச்சு ஒரு நல்ல முன்னேற்றத்துக்கு எல்லாமே வரலாம். விளையாட்டு, நம்ம கல்வியோட விளையாட்டையும் சேர்ந்து நம்ம எடுத்துட்டு போகணும். நம்மளுக்கு கல்வி அறிவு எந்த அளவுக்கு இருக்கோ அதே அளவுக்கு நம்மளுக்கு விளையாட்டு திறமையே வேணும். எந்த விளையாட்டா இருந்தாலும் சரி, அந்த விளையாட்டை நீங்க பின்பற்றி அந்த விளையாட்டு போக்குலயே நீங்க போனீங்கன்னா கல்வியும் விளையாட்டும் நம்மள ஒரு சிறந்த இடத்துக்கு கொண்டு போவோம். இத்துடன் என் உரையை உரையை முடித்துக் கொள்கிறேன். எனக்கு பேச வாய்ப்பு அளித்த டீச்சருக்கு மிக்க நன்றி. ஊர் பொதுமக்கள் நன்றி. தம்பி வாடா, தம்பி மரங்கள் இருக்கு, உள்ள வாங்க. ஏன் உள்ளாடா. வந்து நம்ம இளைஞர்கள் என்ன பண்றாங்க, மது போதைக்கு அடிமையாகி ரொம்ப பேர் உயிர் விட்டுட்டு இருக்காங்க. கஷ்டப்பட்டு சுதந்திரம் வாங்கி கொடுத்து குடியரசு நாள் பண்ணியிருக்கோம். எல்லா போதை பழ- பழக்கத்துக்கும் இளைஞர்கள் வந்து அடிமையாகிட்டு இருக்காங்க. அந்த அடிமைகளை ஆகாம ஒரு நல்ல தமிழ்நாட்டை உருவாக்குவோம். மது போதையை ஒழிக்கிறதுக்கு நம்ம எல்லாம் முயற்சி பண்ணுவோம். Thank you teacher. ஆ நான் ஸ்கூல் படிக்கும்போது நான் வெளியில போயிட்டேன். ரெண்டாயிரத்தி பத்துல வெளில போயிட்டேன். வெளில போயிட்டு நான் தனியில ரோடு கிராஸ் பண்ண.